வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் ஒரு அதிரடியான அறிவிப்பை அறிவித்திருக்கின்றது. அந்த அறிவிப்பு என்னவென்றால், செம்மணி என்கின்ற அந்த பகுதியிலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய புதைகுழி ஆராய்ச்சி விடயங்களுக்கு மக்கள் தங்களுடைய உறவுகள் இப்படியெல்லாம் மரணத்தை தழுவியிருக்கிறார்களே என்பதை மையப்படுத்தி இதற்கு எதிராக அவர்கள் போராட்டம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விடயத்திற்கு யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் ஆதரவு தெரிவிக்கும் என்கின்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். என்ன நடந்தது செம்மணி என்கின்ற அந்த இடத்தில், அந்த புதைகுழிக்குள் என்னென்ன விடயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது போன்ற அதிர்ச்சி தகவல்களை இந்த காணொலியில் நாம் பார்க்கலாம். செம்மணி என்கின்ற பகுதியிலே புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்படுகின்றன. இந்த புதைகுழியில் இதுவரை 7 உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்று அறிவிக்கின்றார்கள். இந்த 7 உடல்களும் பெண்கள் உடல்கள் என்றும் அதில் சிறுமிகள் இருந்தார்கள் என்கின்ற பதிவும் மிகப்பெரிய வலியை கொடுத்திருக்கின்றது. இந்த கண்டுபிடிக்கப்பட்ட உடல்கள் அனைத்துமே உயிரோடு இருந்து அவர்கள் கொலை செய்யப்பட்டு அதற்குள் அடக்கம் அந்த குழிக்குள் அவர்களுடைய உடல்கள் வைக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்திகள் தான் வருகின்றன. அப்படி என்றால் திட்டமிட்டு ஒரு அழிப்பு அங்கு அரங்கேறி இருக்கிறது என்பதைத்தான் நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. இதுவரை இலங்கையில் தமிழர் வாழ்கின்ற பகுதிகளில் பல இடங்களில் மனித புதைகுழிகளை கண்டுபிடிக்கக்கூடிய களங்கள் அரங்கேறி இருக்கின்றன. ஒவ்வொரு முறையும் ஆட்சியாளர்கள் அந்த மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டவுடன் இதை குறித்து நாங்கள் உடனடியாக ஆய்வுக்கு எடுத்து, நாங்கள் இதை விசாரணைக்கு எடுத்து, இதை விசாரணையை மையப்படுத்தி யார் குற்றவாளி என்பதை கண்டுபிடித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான ஒரு களத்தை எடுப்போம் என்கின்ற வாக்குறுதியை எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் இதுவரை அப்படி மனித புதைகுழியில் கண்டுபிடிக்கப்பட்ட எச்சங்களை மையப்படுத்தி இது யாருடையது, எப்பொழுது நடைபெற்றது, இதற்கு பின்னணியில் இருந்து செயல்பட்டவர்கள் யார் என்கின்ற விடயங்களை கண்டுபிடித்து அதற்கான ஒரு முடிவை அரசாங்கம் எழுதியிருக்கிறது என்றால் இல்லை. ஒவ்வொரு முறையும் மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்படுகின்ற பொழுது தமிழ்ச் சொந்தங்கள் தவிப்படைவதும் கொதிப்படைவதும் தங்களுடைய உறவுகளுக்கு இதுபோன்ற நிலைமைகள் ஏற்பட்டு விட்டதே என்று வேதனைப்படுவதும் ஒரு வாடிக்கையான ஒன்றாக இருக்கின்றது. தமிழ் மொழியை மையப்படுத்தி பயணித்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் பல நேரங்களில் இதை குறித்து பேசுகின்றார்கள், பல நேரங்களில் மறந்தே போய்விடுகின்றார்கள். இப்படி ஒரு விடயங்கள் நடந்தது என்பதை கூட அவர்கள் புரிந்து கொள்ளாத ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு பயணிப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. ஆனால் மக்கள் மட்டும் போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் மனதிலே ஒரு நம்பிக்கை, எப்படியாவது விடிவு வந்துவிடும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர்களுடைய போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த போராட்டம் வெற்றியை ஈட்டுமா என்கின்ற கேள்வி சிங்களர்கள் ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய வரை இந்த போராட்டங்கள் வெற்றியை ஈட்டாது என்பது மட்டும்தான் நம்மால் சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. எத்தனை புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டன, எவ்வளவு பேருடைய உடல்கள் அதில் கிடந்த அந்த எச்சங்கள் எடுக்கப்பட்டு விட்டன, எப்படி கொடூரமாக ஒவ்வொருவரும் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதற்கான ஆதாரங்களாக அவைகள் விளங்கி கொண்டு இருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஆனால் அரசு அல்லது தமிழ் கட்சிகளை சார்ந்த தலைவர்களோ இந்த விடயங்களில் ஒரு தீவிர கவனம் செலுத்தவில்லையே என்கின்ற வருத்தத்தோடு தான் இந்த பதிவையும் வைக்க வேண்டியதாக இருக்கின்றது. செம்மணி பகுதியிலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த 7 உடல்கள் இன்னும் என்னென்ன எச்சங்கள் அங்கு இருக்கிறது என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. இன்னும் எவ்வளவு அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய செய்திகள் அதில் உள்வாங்கிக் கொண்டு இருக்கிறது என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. இந்த கேள்விகளுக்கான விடை என்ன என்பது தெரியாத ஒன்றாக இருக்கின்றது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தை சார்ந்தவர்கள் இப்படி ஒவ்வொரு பிரச்சனைகள் வருகின்ற பொழுதெல்லாம் அவர்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கள் உறவுகள் இப்படியெல்லாம் மரணத்தை தழுவியிருக்கிறார்களே என்று கொந்தளித்து போய் நிற்கிறார்கள். தங்களுடைய போராட்டத்தை அவர்கள் எச்சூழலிலும் நிறுத்தாத ஒரு களத்திலே பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த விடயத்திலும் அவர்கள்தான் முதன்மையாக நிற்கின்றார்கள். இந்த செம்மணி புதைகுழிக்குள் இருக்கக்கூடிய உண்மை விடயங்களை அறிந்து இந்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிட்டு அவர்கள் போராட்ட களத்திலே நிற்கின்றார்கள். இந்த போராட்ட களத்திற்கான அந்த வேதனையோடு நிற்கக்கூடியவர்களுடைய வேதனையை தீர்க்கக்கூடிய களங்கள் அமையுமா என்றால் இல்லை. தமிழ் சார்ந்த விடயங்களை மையப்படுத்தி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கட்சி தலைமைகள் ஒன்றிணைந்து இந்த விடயத்திற்காக அவர்கள் கரங்கோர்த்தால் கண்டிப்பாக ஒரு விடிவு கிட்டும் என்பதுதான் பதிவு. இந்த சூழலில்தான் யாழ் பல்கலைக்கழக மாணவ ஒன்றியம் இந்த விடயத்தை கையில் எடுத்துக்கொண்டு களத்தில் இறங்கியிருக்கின்றது. பல நேரங்களில் மாணவர்கள் எழுப்பக்கூடிய ஓசைகளும் மாணவர்கள் எழுப்பக்கூடிய போராட்டங்களும் மாணவர்கள் களத்தில் இறங்கி உண்மையை கண்டறிவதற்கு அவர்கள் களத்தில் நிற்கக்கூடிய அந்த ஒரு போராட்ட குணங்களும் தான் பல மாற்றங்களை எழுப்பியிருக்கிறது. அல்லது தமிழர்களுக்கான பல விடயங்களில் விடிவுகளை எழுதக்கூடிய களங்களாக மாணவர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய கொதிப்பலைகள் தான் அந்த மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது என்பதுதான் நிஜம். இப்பொழுதும் யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தமிழர்களுக்கு எதிராக நடந்த இந்த அழிப்பை, அதாவது இந்த புதைகுழி கண்டுபிடிப்பை மையப்படுத்திய விடயங்களில் உண்மை நிலை அறிய வேண்டும் என்கின்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு போராட்ட களத்தில் நிற்கக்கூடிய வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தோடு கைகோர்த்து கொண்டு நாங்களும் இதற்கு ஆதரவாக நிற்போம் என்று அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய விடயம் தமிழ் உணர்வை பிரதிபலிப்பதாக இருக்கின்றது. எங்களுடைய சகோதரிகளை இப்படியெல்லாம் நீங்கள் அழித்திருக்கிறீர்களே என்கின்ற கொதிப்பு அதிலே தெரியக்கூடிய ஒரு களமாக இருக்கின்றது. சிறுவர் சிறுமிகளெல்லாம் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற அந்த வேதனை மனதுக்குள் ஒரு பெரிய தீயை எழுப்பக்கூடிய ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது என்பதையும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் இந்த அறிவிப்பு அந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய அந்த சங்கத்திற்கு ஒரு ஆறுதல் களமாக இருக்கிறது என்பதுதான் நிஜம். தொடர்ச்சியாக இதுபோன்ற மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்படுவதும் தமிழ் இனத்தை சார்ந்தவர்கள் அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய அடையாளங்கள் பதிவாகி கொண்டு இருப்பதும், ஆனால் இவைகளெல்லாம் தெரிந்த பின்னும் அனுரா அரசாங்கத்தை சார்ந்தவர்கள் எங்கள் மண்ணிலே இனப்படுகொலை நடைபெற்றதற்கான எந்த ஆதாரங்களும் இல்லை, மேலை நாட்டை சார்ந்தவர்கள் மேற்கத்திய நாட்டை சார்ந்தவர்கள் எங்கள் மீது குறை சொல்ல வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் தவறான பதிவுகளை அவர்கள் பதிவிட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற கருத்துக்களை பதிவிட்டு ஒரு மாற்றத்தை அல்லது ஒரு திசை திருப்புதலை கொண்டு வரக்கூடிய ஒரு களத்தை எடுத்துக்கொண்டே இருக்கின்றார்கள். எப்பொழுதுமே தமிழர்கள் என்கின்ற பொழுது கிள்ளுக்கீரைகளாக பார்க்கக்கூடிய களங்கள் உலகத்தின் பல பாகங்களில் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது என்பதை நாம் பல சூழல்களில் பார்த்திருக்கின்றோம். அதற்கு தலையான ஒரு இடமாக இலங்கை இருக்கிறது என்பதையும் நாம் மறுக்காமல் உணர வேண்டியதாக இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.